விதை விதைச்சி அதை முளைச்சி வர்றதை பார்க்கறதுல இருக்க சந்தோஷமே அது வேறு. அது விவசாயத்தை அனுபவிச்சவங்க தான் முடியும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இனிய விவசாயி. இன்றைக்கி நாலாவது நாள் ஆகுது. நாலாவது நாளில் இப்போ நம்ம இந்த போட்டிருந்த அந்த க்ரீன் நெட்டை எடுக்கிறோம். க்ரீன் நெட் எடுத்து இது எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்திருக்கு. எல்லாம் நல்லா ஒரே சீராக எல்லாம் வளர்ந்து வந்திருக்கு. நம்ம எல்லாம் முளைச்சி வந்துருச்சு. நல்லா ரெண்டு ரெண்டு இலை விட்டுருக்கு. கொஞ்சம் ஜூம் போயிட்டு கீழே கிட்ட காட்டு. இந்த டைமில் நம்ம வந்து இந்த ஷீட்டை எடுத்துடலாம். இதுக்கு மேலே எடுக்காமல் விட்டோம்னாக்கா இன்னும் அங்கே உள்ளே போயிட்டு அந்த மேலே வந்திருக்கல, அதை காட்டு. இதை எடுக்காமல் விட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி மேலே வந்துடும். இங்கே எப்படி காட்டு, கொஞ்சம் மேலே தூக்கு. இந்த மாதிரி முளைச்சி மேலே வந்துடும். அப்புறம் எடுத்தோம்னா பிடுங்கிட்டு வந்துடும். அதனால் இன்றைக்கி நாலாவது நாள் நம்ம எடுத்துடணும். மூணாவது நாள் நாலாவது நாள் எடுத்துடலாம். நாலாவது நாள் காலையிலே எடுக்கிறோம். நம்ம மூணாவது நாள் ஈவினிங் போட்டிருந்தோம், நாலாவது நாள் காலையில் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு இன்றைக்கி தண்ணி விட தேவையில்ல, இதுலேயே அதிகமான ஈரம் இருக்குது, அதனால் இன்றைக்கி தேவை. இதில் பார்த்திங்கன்னா களை இன்னும் முளைக்க ஆரம்பிக்கலை, நம்ம விதை மட்டும்தான் முளைச்சிருக்கு. இந்த மெத்தடை பயன்படுத்தும் போது களைக்கு முன்னாடி நம்ம கீரை வளர்ந்து வந்துடும். மெத்தடை ஃபாலோ பண்ணால் களையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், முளைப்பு தரமும் நல்லாயிருக்கும்.
நண்பர்களே, நல்லா முளைச்சி வந்திருக்கு. இன்னிலேருந்து ஒரு 14 நாளில், 13 நாள் 14 நாளில் இதை அறுவடை ஆரம்பிச்சிடலாம். இதில் நம்ம உரமாக நம்ம நம்மாழ்வார் ஐயா சொன்ன பஞ்சகாவியம், அமிர்த கரைசல், மீன் அமிலம் போன்றவை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். பயன்படுத்தி இதை நல்ல முறையில் பாதுகாத்து அறுவடை செஞ்சு உங்களுக்கு கொடுக்க ரெடி பண்ணுறேன். வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், கீரை தேவைன்னு.
அருமையாக முளைச்சி வந்திருக்கு. இந்த பச்சை கலர் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஒரு ஒரு ஒற்றுமையாக அப்படியே வளர்ந்து வந்திருக்கு.